இறையேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் 7ஆம் நாள் இன்று புனித தியோடர் என்பவரை நினைவு கூர்கின்றோம். இவர் கிபி 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு கிறிஸ்தவ மறைசாட்சி ஆவார். இவர் ரோமானிய இராணுவத்தில் ஒரு உயர்ந்த பதவியில் இருந்த இராணுவ அதிகாரியாக இருந்தார். பேரரசர் லிசினியஸின் கீழ் ஒரு தலைமைத்துவ பணியாளராக பணியாற்றினார். வரலாற்றுப்படி புனித தியோடர் நவீன கால துருக்கியில் உள்ள பென்டஸில் உள்ள யூசைட்டா நகரத்தை சேர்ந்தவர். இவர் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தார் மற்றும் வலுவான நம்பிக்கையுடன் வளர்க்கப்பட்டார். ஒரு இளைஞனாக அவர் ரோமானிய இராணுவத்தில் சேர்ந்தார். மேலும் இவரது துணிச்சல் மற்றும் இராணுவ திறமை காரணமாக விரைவாக பதவி உயர்வு பெற்றார். தன்னிடம் இருக்கும் செல்வத்தை ஏழைகளுடன் பகிர்ந்தளித்தார். நோயாளிகளை குணப்படுத்தினார். பேரரசர் லிசினியஸ் கிறிஸ்தவர்களை துன்புறுத்த தொடங்கியபோது புனித தியோடர் தனது நம்பிக்கையை கைவிட மறுத்துவிட்டார். ஆதலால் அவர் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு இறுதியில் கிபி 319இல் யூசைட்டா நகரில் தலைவெட்டப்பட்டு கொல்லப்பட்டார். இவர் பெரும்பாலும் தலையில் தலைக்கவசம் அணிந்த ஒரு சிற்பியாக, சிலுவை மற்றும் ஈட்டியை ஏந்தியவராக சித்தரிக்கப்படுகிறார். மேலும் இவர் இராணுவ சேவையில் இருப்பவர்களின் பாதுகாவலராக திகழ்கின்றார். இத்தகைய மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாமும் நமது குடும்பத்தில் யாரேனும் இராணுவ பணியில் இருந்தால் அவர்களுக்காகவும் நமது நாட்டில் உள்ள இராணுவ பணியாளர்களின் உடல்நலத்திற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசீர் பெறுவோம்.